அம்மா, இந்நாட்டு இளவரசர் நல்ல தம்பி
ஏன்டா அழுவுற பாவி, ஏன்டா அழுவுற?
ஆனந்த சிரிப்புங்க. நலங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு ஏழு பேர் ஏந்து வாங்க. வாங்க, என்ன சீக்கிரம் உட்காந்துக்கிறீங்களா? டா கோமதியா வா.
டேய்
ஐயா என்ன எக்க வா.
ஏண்டா ஏண்டா
முறுக்குதுமா குழந்தை.
கழுத்துல கவர் இல்லாதவங்க யார்? அவங்க
யாரு
விதவைகள் தான் விதவைகள்.
விதவைங்களாங்க, விதவைங்க. அவங்கெல்லாம் செய்யக்கூடாது.
என்ன சரோஜா உனக்கு கூட தெரியாது.
ஏண்டா சீக்கிரமா நடந்து முடிக்கட்டும்.
கழுத்துல கயிறு இல்லாதவங்கள கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள். இப்போ அவங்கள கூட விட்டு வைக்கிறது இல்லை. எல்லாரையும் கம்பெனிக்கார மாதிரி போடுறோம். நடு நட்டதும் நாத்து பெருத்ததும் களை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதும் ஷிஃப்ட் கணக்கில் வாரியும் போய் ஷிஃப்ட் கணக்கில் எடுத்து கொட்டுறான். இதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கைன்னு இந்த ம மறைமலை நகர் மகேந்திரா சிட்டியில் இந்த ஆம்பளை பசங்க நாய் காத்துங்க அடக்கல. கேத்து வாங்க வாங்க, வாழைப்பழம் தரேன், வெத்தலை பாக்க வச்சு தரேன், வாங்கம்மா. என்ன கரை கேக்குது? வா,
டேய் யாரும் வர மாட்டாங்க, வராங்க வரவங்களுக்கு இருந்தா
சந்தன நாளுக்காவது வைங்க, வாங்க.
டேய்
இதோ ரெடியாக்குது, கோயில் வச்சுக்கிறேன்.
வாய் மூடி. இந்த பாரு, இந்த அரண்மனையில வேலை செய்யற நீ தானே?
வானாண்டியா நீ காக்கா நாட்டியா?
ஏய் சீக்கிரம் நடக்கட்டும்டா. சரி ஏய் சீக்கிரம்.
ஏம்மா நீங்க வரத்தாவல, ஏம்மா நீங்க உட்காருங்க. வர ஐயோ ஐயோ கடவுளே. எப்ப நீ வச்சதெல்லாம் போதும், எப்பா நீ வச்சதால போதும்.
சரி சரி.
நானும் வைக்கத்தாதே.
டேய்
ஐயோ ஏம்மா வரத்தாவல, அம்மா
சரி சரி சரி.
நாளைக்கு வச்சுட்டோம்.
ஏண்டா கல்யாணத்துக்கு ஐயர்
யாரவே.
போத போத.
ஐயன் போது வை. சிங்கார வேலு தேவா சொம்புலாடியா குத்துவாங்க. சொம்புல போத வைய. ஏரி வேலை பணம் வாங்கிட்டா
மாமா நலங்கு வச்சாச்சு.
பாருடா, சீக்கிரமா முடிடா.
மாமா டேய் கல்யாணத்துக்கு நேரம் ஆகுது.
உன்னை யமகண்ட வரல.
டேய், யாரா அவன்? நல்ல நேரத்துல திருமணம் ஏன்டா பாவி திருமணம்டா.
டேய் நலங்கு வச்சு முடிந்து விட்டது. இருந்தாலும் திருமணம் நடக்கணும். எங்கடா ஐயரு? டேய் ஐயர் எங்க? ஐயர் எங்கடா? ஐயர் எங்கடா? ஐயர் எங்கடா?
என்னடா
என்ன மூழ்கிறானா?
ஐயர் எங்கடா?
யாரா எமகண்டம்? யாரா எமகண்டா? என்ன பார்த்தா எமகண்டம் தெரிஞ்ச உனக்கு?
இல்லைங்க, ஐயர் கூப்பிட்டாரு போய்க்கிறாங்க.
என்னடா டேய் என்னடா ஐயரா? ஐயரு கதையை கேட்கறடா. டேய் ஐயரு கதை மயிரா போச்சுடா.
என்ன ஆச்சு? மயிலாவ போச்சு.
ஆமா ஆமா, ஐயர் என்ன செய்தா தெரியுமா?
என்ன பண்ணாரு?
இலை மேல ஏறி தலைய ஒழிச்சாரா?
ஏறு தலைய உடைச்சாரு.
இலை முறிஞ்ச கால் மேல வீங்க அவரு கால் உடைஞ்சு போச்சுடா.
ஐயோ,
அவரு நகரி முத்திர சேர்த்தாங்க. ஓ வயிறு செத்துட்டாருடா பாவி.
ஐயோ
என்ன ஐயோ ஐயர் செத்துட்டாருடா.
ஐயரு ஐயரு அந்த நரசிம்ம ஐயரு.
நரசிம்ம போன மயிரா
அட நரசிம்மன்
நரசிம்மா ஐயங்க என்னாச்சு?
ஆ செத்துட்டாரடா.
ஐயர் இல்லையா?
ஐயர் இல்ல,
செத்துட்டாரா? ஐயோ,
டேய்
ஏய் என்னடா ஐயர் செத்துட்டாரு, என்ன சிரிக்கிற?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்,
ஆ
அதான் செத்துட்டாரு டம்பா சிரிச்சுக்கணும் வரேன்.
ஆ ஆ ஐநூறு ரூபா நீ கடன் தானே அவருக்கு, செத்துட்டாரு சிரிக்கிற.
ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா
ஆ என்ன பாக்குற?
அது என்ன ஐயா?
என்னது என்ன ஆகுது ஆகுமா? டேய்
மேல உட்காந்து பாக்குற, இப்ப தடி வச்சுக்கணும் உன்ன.
ஐயா ஐயர் ஐயர் இல்லாத திருமணம் நடக்காது.
ஐயர் வேணுமே.
ஐயர் வேண்டுமே தாலி கட்டுவதற்கு.
ஐயோ, இவன் தொண்டையை வேற கிளப்பிட்டாங்களே. கல்யாணத்தை ஐயர் பையன் வேற குடிக்கிறான்.
ம்
சீக்கிரமாடா திருமணம்டா.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா? ஆயிரம் பத்து உனக்கு தெரியுமா?
என்ன?
ஆயிரம் பொம்பளை வச்சுதானா?
ஓ, பெரிய மனுஷன் பாக்குறேன் நான்.
எப்படா? டேய் எப்படி?
லாலாப்பேட்டைக்கு ஓடி போடுவேன்.
ஏய் ஓடி முடியா.
முன்னாடி கட்டின நாலு பல்லு கீழே ஒண்ணு போடுவேன்.
ஏய்
டேய் எப்படா எப்படா?
பள்ளி
ஊரு ஊரா நாயமாயாது.
டேய்
யாருன்னா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களா ஐயா?
டேய் ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்? ஏய் நீ ஏன்டா அழுவுற? ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பேரு எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தார்.
இரு இரு அழுவாத சொல்லு. டேய்
எங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
டேய் டேய்
உங்க அப்பா செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
எங்க அப்பா செத்து பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆகுது.
எங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சாரு.
டேய் டேய் ஐயர் விட்டா ஐயர் விட்டா உங்க அம்மா.
டேய் அம்மா போய் ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்க. அப்படி பார்க்க போனா ஐயர் உங்க அம்மால வச்சுங்கிறாரு.
பையா பையா மனதா ஒரு பூர்வ மாட்டு வண்டி எடுத்தாரோ மாடை ஓட்டி வந்து பத்திருந்தாங்க.
உண்மைதானே சொல்றேன்?
எவ்வளவு சத்தியமா கல்யாணம் யாரு
உனக்கு எப்படி அந்த மந்திரம் தெரியும்? உனக்கு எப்படி மந்திரம் தெரியும்?
இப்படியே ஊற ஊரா சொல்லிக்கிட்டு
ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரு. அதான் உனக்கு அந்த மந்திரம் தெரியும்.
சத்தியமா இல்லை. ஐயர் எங்க அம்மாவை வச்சு, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
அப்படியே இருந்தாலும் இது வெளிச்சமா சொல்லலாமா?
நானாவது என் மனசுல கத்த ஊருக்கு ஊரு சொல்லிக்கின்னு வரேன். எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்முறீங்க.
சரி மந்திரத்தை சீக்கிரம் சொல்ல சொல்ல.
உம் ஐயோ கடவுளே, பச்சரிசி சோறு புடிச்சுக்குச்சோ.
ஏய், என்ன அப்படி உட்கார்ற?
இரு, மொச்சக்கொட்டை பயிறு நல்லது. ஐயோ,
ஐயோ, ஒரே நாத்தம் அடிக்குதா.
வாயு பகவான் வந்துட்டான். அக்னி பகவான் வந்துடணும். ஐயோ, எங்கன்னா வாடா போடணும்னு சொல்லும். ஏ, வேற ஐயர் பார்த்து பொண்ணு வந்து குனிஞ்சத்தால நிமிரக்கூடாது, நின்றுவாங்க அப்புறமா.
ஐயர் என்ற போனல எங்க போனா?
ஆண்டா
எங்க போனல?
சரி விடு, ஏதோ ஒரு நூலு விட மாட்டேன். இந்த கதை சொல்லத்தான் வருவீங்க நீங்க. கல்யாணத்தை ஏதோ ஒன்று பிடிக்கிறான். நான் கரெக்டாக போய் மாட்டிக்கிட்டு கிரவுண்டில். ஏடா அது ஒரே சொல்ல எப்படி தெரியும்? ஓம் ஓம்.
ஏய், என்னடா ஆரம்பத்திலே வந்த தும்பு தும்புற நீ?
ஏய்,
ஐயருக்கு ஜலகரம் தோஷம்.
அட பாவி.
என்னடா ஆடு செத்து போற மாதிரியே.
ஆவாதன வேதனாம் சமர்ப்பயாமேன். ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் ஜாங்கிரி பி ஜகல்போ. ஆவாதன வேதனாம் அரகரா அரகரா.
ஏய் ஏய்,
ஓம்.
மலர்களை எங்க போட வேண்டும்?
கடவுளே கடவுள்,
மலர்களை எங்க போட வேண்டாம் சொல்றோம்.
இங்க யாக குண்டம் இல்ல, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டு இருக்கு. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். சசி வர்ணமாம். சாரதா அது பின்னாடி வர்ணமாம். கோமதியா முன்னாடி வரணுமாம். பின்னாடி போன காத்து சீக்கிரமாக வரணுமாம். வாயை கழுவி கொண்டு வரணுமாம். சீட்டு பட்டுடுச்சு சீட்டு பட்டுடுச்சு ஜாகரி பீதகஸ்து. ஓம். பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
ஏய் ஏய்,
மீசை அடிக்காதவங்களாம் மீசை அடிச்சுக்கிங்க.
ஏய் ஏய் ஏண்டா ஏய், இதெல்லாம் படுத்துக்க செய்ய வேண்டிய காரியம் பார்த்து யாரு கட்ட மேல
ஏய், எந்த
ஓ, கல்யாணத்துல போட்டா எடுக்க மாட்டாங்க. மீசை கீசை மாட்டா போட்டால போய் மூச்சு மாட்டிக்காங்க.
அப்படி சொல்லி தொலைய.
இல்லைன்னா வேற ஐயரை
போகாதப்பா போகாதப்பா.
வாமரகரா அரகரா தாலியா இருக்கிறா கத்தாய கண்ணாத குத்தாத நீ என்ன நான் உச்சி மண்டையிலே சுருங்குது பின்னார தள்ளி.
என்ன மந்திரம் இது?
வாயா, இங்க வா, என்னடா வாயா, என்னடா வா, என்னடா வா.
என்ன மந்திரம் இது?
எத்தனை கல்யாணம் மண்டபம் போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா புரியுதா? சூத்தம் முடிக்கணும் உட்காந்து மொய் வந்து சாப்பிட்டு.
போகாத போகாத ஐயரே, தவறா நினைக்காத.
அதுக்குதான் ஒத்த பிராமணனா வரக்கூடாது. வர சட்டியா ஓடு ஏறி போடு. ஒப்பா இருக்கிறாளா?
இருக்காரு ஐயரே.
இந்த சாவடிக்கு தானே தாத்தா இருக்கிறாளா?
இல்ல ஐயரே.
இல்லைங்கப்பா. சிவன் கோயிலுக்கு போய்க்கிறியா?
இல்ல.
நீங்க மாலி அம்மா தானே?
ஆமா ஐயரே.
உட்கார். எப்படியா பையா போறாடா போறாடா போற போறாடா முட்டி போடுறா என் பிராண செத்து போடுடா பாய் முட்டி போடுறாரு. பிதா பரிசுத்த ஆவியில் வலது கால் போடுறா போடுறா என் பிராணத்தை வாங்கி போடுறா. ஓம் ஓம் சுபவஸ்து. இதுதான் நான் மோதிர வரல காட்டு.
ஐயரா மீந்துச்சு ஐயரா.
அதை கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன் வாயில வைக்காதப்பா. வாய மோடுறா செவடியா மகன. என்ன கோத்திரம்?
தெரியல ஐயரா.
உன் தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி. அரகரா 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 எவன் வீட்டுல தாலி அரகரா அரகரா ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா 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 ரங்கசாமி அரகரா
இந்த முதல்ல சொல்லல ஐயரா. அரகரா அரகரா
மகனாகிய ஒப்பா பேரு
முனிசாமி வடியார்.
ரங்கசாமி கவுண்டரு முன்சாமி ஒடியாரா. மண்ணு மறிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உம்மா செருப்பால பையன் மதமே மாறிட்டுக்கிறான்.
மேரி மாதா
உன் பேரு என்னத்த
சஃபி. அட முகமது சஃபி ஐயரா.
தப்பி?
முகமது சஃபி.
ஓ, நீ முஸ்லீம் அப்படியா?
ஆமா ஐயரே.
நீ முஸ்லீம், உம்மா கிறிஸ்டின், உப்பா ஒடையார், உன் தாத்தா கவுண்டரு.
கிறிஸ்டின்
என்ன கோத்திரம்?
தெரியல ஐயரா தான்.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாம் ஆமாகிற வேணும். அரகரா உர்ரா தல் தலத்தை ஓடியா மவனு மனமன தட்ட புடி
எதுவாக தெளிவா சொல்ல ஐயரே.
தலைவலி பார்க்கணும். புடி அரகரா புடி அரகரா அரகரா புடி புடி புடி
டேய் டேய்
புடி. ஒரு ஐயரு ரவுடி ஆவத்தை பண்ணி தான் பார்க்க முடியும். புடி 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 வா புடி மாலை குடியா.
ஏய் ஏய் என்ன பண்றது?
அரகரா வாய தர வாய தர அரகரா அரகரா சிரிப்பு நானு மூத்திர மாட்டா.
டேய்
அரகரா ஏய் சொர்க்கராஜன் பாரு, சொர்க்கராஜன் மாட்டுக்கிறான். அரகரா கலைதேவி நாடக மன்றத்தில்
அரகரா அரகரா
மன்னராக வேடமேற்று நடிக்கும் ராணிப்பேட்டை அடுத்த லாலாப்பேட்டை லாலாப்பேட்டை பக்கத்தில் நெல்லிக்குப்பம் கிராமம் வேலாயுதம் ஐயா அவர்கள் செத்து சிவலோக பதவி சாலோப சாமீப சாரூப சாயுச்சம்
அரகரா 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 அரகரா.
அட தேவடியா பசங்களா.
நான்காம் பதவி.
ஏய்
டேய் ஆவி வந்துக்குதுடா மன்னவனே, ஆவி வந்துக்குதுடா. டேய் டேய் மன்னவனே, அதெல்லாம் மன்னவா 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 மன்னவனே அதெல்லாம் மாங்கனி
டேய், இதுக்காடா என்ன கொண்டாந்து கம்பெனில சேர்த்துட்டு எங்கடா தேவசம் கொடுக்குறீங்க?
ஐயரே ஐயரே ஐயர் இது என்ன பண்றது?
தேவஜா பையன் ஜலத்துல உண்டா.
டேய் ஐயரு தேவல, ஒண்ணு தேவல, விடு.
மாலை கொடு, மாலை.
மகனே ராஜா, நீங்கள் இருவரும் மாலை மாத்துங்க.
ஓம் குருவே சாமி குருவே.
ஏய்,
ஏய் போடா, தாலி போடு.
உன் ஐயர் வந்து
ஏ ஆள் யாரும் இல்ல, கஜா கஜா போல.
ஏய், யாரா?
மாங்கல்யம் தந்துனாங்க.
கடிமலை கடிமலை கடிமலை.